இஸ்தானா நெகாராவில் ஏழு அமைச்சர்கள், எட்டு துணை அமைச்சர்கள் பதவியேற்பு. விமர்சனங்களை தொடர்ந்து உலகக்கிண்ண கால்பந்து இறுதி சுற்றுக்கான டிக்கெட் விலையை இருநூற்று நாற்பத்தைந்து ரிங்கிட் வரை குறைத்த ஃபீஃபா. தகுதியற்ற விளையாட்டாளர்களை பயன்படுத்திய அரிமாவ் மலாயா குழுவுக்கு எதிராக ஃபீஃபா நடவடிக்கை. டாமான்சாரா டாமாயில் விலங்குகளை அலட்சியம் செய்த மூடப்பட்ட கால்நடை மருத்துவமனை நடவடிக்கை கோரிய என்ஜிஓ. மடானி அமைச்சரவைக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள ஏழு அமைச்சர்களும் எட்டு துணை அமைச்சர்களும் இன்று காலை பத்து மணிக்கு இஸ்தானா நெகாராவில் பதவியேற்றனர். சிங்காசனா கிச்சில் மண்டபத்தில் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் தலைமை நீதிபதி அமத் ஃபரீட் வான்சலி சாட்சியாக இருந்தனர். புதிய அமைச்சர்கள் முறையே மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன், இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர்த்தர் ஜோசப் குரூப், தோட்டத்தொழில் மற்றும் மூலப்பொருள் அமைச்சர் டத்தோஸ்ரீ நோராயினி அமாட், பொருளாதார அமைச்சர் அக்மால் நஸ்ருல்லா மொமாட் நாசிர், பிரதமர் துறை சபா சராவா அமைச்சர் டத்தோ முஸ்தபா சக்மூட், பிரதமர் துறை மத விவகாரங்கள் அமைச்சர் ஜுல்கிஃப்லி அசான், இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சர் டாக்டர் முகமது தௌஃபிக் ஜொஹாரி ஆவர். புதிய துணை அமைச்சர்களில் தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சுக்கு நியமிக்கப்பட்டுள்ள சிகாமாட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் யுனேஸ்வரனும் அடங்குவார். அனைவரும் பதவி பிரமாணம், அரசு விசுவாசம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்து நியமன ஆவணங்களில் கையெழுத்திட்டனர். இது பிரதமர் அன்வார் செய்துள்ள இரண்டாவது அமைச்சரவை மாற்றமாகும்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
மலேசிய கால்பந்து சங்கமான எஃப் ஏ எம் தகுதியற்ற விளையாட்டாளர்களை களமிறக்கியதாக அனைத்துலக கால்பந்து சங்கமான ஃபீஃபா தீர்ப்பளித்ததை தொடர்ந்து மூன்று அனைத்துலக ஆட்டங்களின் அனைத்துலக நட்பு முறை ஆட்டங்களில் மலேசியாவின் முடிவுகள் மூன்றுக்கு சுழியம் என்ற கணக்கில் தோல்வியடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. மத்திய அட்லாண்டிக்கின் தீவு நாடான கேப் வேர்ட், சிங்கப்பூர் மற்றும் பாலஸ்தீனத்திற்கு எதிரான போட்டிகளில் மலேசியாவின் முடிவை பாதித்தது.
மே இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று செராசில் கோலாலம்பூர் காற்பந்து விளையாட்டரங்கில் ஹரிமாவ் மலாயா அணி கேப்வெட்டுடன் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலை கண்டது. செப்டம்பர் நான்காம் தேதியன்று புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டரங்கில் சிங்கப்பூரை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மலேசியா வீழ்த்தியது. செப்டம்பர் எட்டாம் தேதியன்று ஜொஹூரில் உள்ள இஸ்கண்டார் புத்ரி சுல்தான் இப்ராஹிம் விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் பாலஸ்தீன குழுவை ஒன்றுக்கு சுழியம் என்ற கணக்கில் மலேசியா வீழ்த்தியது. அந்த மூன்று ஆட்டங்களில் மலேசியா தோல்வி அடைந்ததாகவும் அதன் முடிவுகள் மூன்றுக்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் மலேசியா தோல்வி அடைந்ததாக டிசம்பர் பனிரெண்டாம் தேதி கூடிய ஃபீஃபாவின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தீர்ப்பளித்தது. அதோடு மலேசிய காற்பந்து சங்கத்திற்கு பத்தாயிரம் சுவிஸ் பிராங்க் அல்லது ஐம்பத்தோராயிரத்து நானூற்று பதினான்கு ரிங்கேட் அபராதமும் விதித்துள்ளதாக மலேசிய காற்பந்து சங்கம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
புத்தாலிங் ஜெயா டாமான்சரா டாமாய் பகுதியில் செயல்பாடு நிறுத்தப்பட்ட ஒரு கால்நடை மருத்துவமனையில் விலங்குகள் அலட்சியமாக கைவிடப்பட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையும் கால்நடை சேவைகள் துறையும் டிவிஎஸ் விசாரணை நடத்த வேண்டும் என்று மலேசிய விலங்கு நல அமைப்பான எஸ்ஏஎஃப்எம் கோரிக்கை விடுத்துள்ளது. எஸ்ஏஎஃப்எம் அளித்த தகவலின்படி அந்த மருத்துவமனையில் பூனையும் நாயும் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து மேலும் ஒரு பூனை உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக வேறொரு கால்நடை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கடந்த சனிக்கிழமை முன்னாள் பணியாளர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். அந்த மருத்துவமனையின் மீது விலங்கு நல சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எஸ்ஏஎஃப்எம் வலியுறுத்தியது. மேலும் இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நிகழாத வகையில் கால்நடை மருத்துவமனைகளின் பொறுப்பு தரநிலைகளை கடுமையாக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்தது. இதற்கிடையில் விலங்குகள் மீட்பாளர் ஒருவர் சமூக ஊடகங்களில் பகிர்ந்த பதிவில் சம்பந்தப்பட்ட அந்த விலங்குகள் ஏழு முதல் பத்து நாட்களுக்கு முன்பாக இறந்திருக்கலாம் என்று இரண்டு கால்நடை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியதாக கூறியுள்ளார்.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
ஈராயிரத்து இருபத்தாறு உலகக்கிண்ண கால்பந்து இறுதி சுற்றின் டிக்கெட் விலை குறித்து ரசிகர்கள் எழுப்பிய கடும் விமர்சனங்களுக்கு பின் ஃபீஃபா புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது குறைந்தபட்ச டிக்கெட் விலை இருநூற்று நாற்பத்தைந்து ரிங்கேட்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய மூன்று நாடுகளில் நடைபெறவுள்ள இந்த உலகக்கிண்ண போட்டி வரலாற்றிலேயே மிக பெரியதாக இருக்கும். முப்பத்தி இரண்டு அணிகளுக்கு பதிலாக நாற்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்கவிருப்பதே அதற்கு காரணம். டிக்கெட் விலை அதிகரிப்பால் சாதாரண ரசிகர்களால் போட்டியை காண முடியாது என முன்னதாக கவலை தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ஃபீஃபா இருநூற்று நாற்பத்தைந்து ரிங்கெட் விலையில் டிக்கெட்டை அறிவித்து அனைவருக்கும் அணுகுமுறை எளிதாக இருக்கும் என உறுதியளித்துள்ளது. ஆனால் விஐபி மற்றும் விருந்தோம்பல் பேக்கேஜ்கள் ஆயிரக்கணக்கான ரிங்கெட் வரை செல்லும் என்பதால் சாதாரண ரசிகர்களுக்கு இன்னும் சவாலாகவே உள்ளது என்ற விமர்சனங்கள் தொடர்கின்றன. இருநூற்று நாற்பத்தைந்து ரிங்கெட் விலை அறிவிப்பால் உலகக்கிண்ண ரசிகர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளி தெரிந்தாலும் நீதி மற்றும் அணுகுமுறை குறித்த விவாதம் தொடர்கிறது. ஆஸ்திரேலியா சிட்னி போண்டி கடற்கரை துப்பாக்கிச் சூட்டில் உயிர் பிழைத்த சந்தேக நபரான இருபத்தி நான்கு வயது நாவிட் அக்ரா மீது கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு குழு மொத்தம் ஐம்பத்து ஒன்பது குற்றங்களை சுமத்தியுள்ளது. அவை முறையே பயங்கரவாத செயலை செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு, கொலை செய்யும் நோக்கத்துடன் உடல் ரீதியாக கடும் தீங்கு விளைவித்ததாக நாற்பது குற்றச்சாட்டுக்கள், பதினைந்து கொலை குற்றச்சாட்டுக்கள், உடல் ரீதியாக கடும் காயங்களை ஏற்படுத்தும் நோக்கில் சுடும் ஆயுதத்தால் சுட்டதாக ஒரு குற்றச்சாட்டு, தீங்கு விளைவிக்கும் நோக்கில் கட்டடம் அருகே வெடிபொருளை வைத்ததாக ஒரு குற்றச்சாட்டு, தடை செய்யப்பட்ட பயங்கரவாத சின்னத்தை காட்சிக்கு வைத்ததாக ஒரு குற்றச்சாட்டாகும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அனுக்கா கொண்டாட்டத்தில் நாவிட் மற்றும் அவனது ஐம்பது வயது தந்தை சாஜித் அக்ராம் ஆகியோர் யூத சமூகத்தை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். அதில் பத்து வயது சிறுமி உட்பட பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். சுமார் நாற்பத்தோரு பேர் காயமடைந்தனர். போலீஸ் நடத்திய பதில் தாக்குதலில் தந்தை கொல்லப்பட படுகாயமடைந்த அக்ராம் மருத்துவமனையில் முழு போலீஸ் பாதுகாப்பில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றான். உடல்நிலை சீரானதும் வீடியோ மூலம் அக்ராம் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்வான் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings, contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.